It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நேஷம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் செவனோட இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா Vishnu வந்து பயங்கரமாக வந்து புலம்பிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கி வந்து எபிசோட் முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவர் ஏன் இப்படி புலம்புறார் அப்படிங்கிறதே வந்து சுத்தமாக வந்து தெரியல. ஸோ இன்றைக்கி மாயா கூட வந்து பார்த்திங்கன்னா இவர் யூஸ் பண்ணி தான் வந்து கேம் வந்து விளையாடுறாரு, அதுதான் அவரோட யூஎஸ்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் சொன்னதுனால வந்து திரும்பவும் அவர் பழம்பி பழைய புலம்பல் மோடுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவர் இப்போ லைவில் வந்து புலம்புனது பார்த்தீங்க அப்படின்னா என்னன்னா இது இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாரே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ என்ன சொன்னார் அப்படின்னா வந்து உங்களுக்கெல்லாம் ஆக மொத்தம் நான் டைட்டில் பக்கத்தில் கூட நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறானுங்க இவனுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்பிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து நான் மட்டும் டைட்டில் வின் பண்ணிட்டேன் அப்படின்னா ஸ்டேஜ்லேயே வந்து குட்டிக்காரனா அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசுகிறது செம ஃபன்னாக ஜாலியாக தான் வந்து இருந்தது. பட் இப்படி புலம்புறாரே அப்படிங்கிற மாதிரியும் இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா இவனுங்கிட்டலாம் வந்து பேச்சு வாங்கவே கூடாது, பெட்டி எடுத்துகிட்டு போயிருக்கலாம் போல் அப்படின்னு தோணுது இப்போது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் ஜெயிச்சுட்டா இவனுங்கெல்லாம் செத்தானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த கப்பை வந்து அப்படி கிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த கேமுக்காக அவ்வளோ மனசார வந்து என்னோடய எஃபர்ட் போட்டு வந்து நான் விளையாடியிருக்கேன். இவனுங்கெல்லாம் வந்து நாளைக்கு வந்து ஏதாவது சொன்னால் என் அதுவும் நாளைக்கு இருந்து ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறாங்க கண்டஸ்டன்ஸ் எல்லாம். ஸோ நாளைக்கு இருந்து பழைய கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உள்ளே வந்து என்னென்ன சொல்ல போகிறானுங்களோ, இவனுங்க வேறு சும்மா வந்து நோண்டி விடுவானுங்க, வித்தியாச வித்தியாசமாக சொல்லுவானுங்க, அதெல்லாம் நினச்சா தான் வந்து பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனாவையும் மாயாவையும் பயங்கரமாக வந்து கலாய்ச்சிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சுது. அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ வந்து அந்த குழந்தைங்க மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேய் யாரா நீங்கள், இதெல்லாம் யாரா ரசிக்கிறா, இதெல்லாம் எதுக்குடா அவங்க அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா Vishnu புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்காரு. மணி எல்லாம் வந்து உளுந்து உளுந்து சிரிக்கிறாரு. Dinesh அவங்க எல்லாருக்குமே வந்து அவ்வளோ சிரிப்பு வருது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு மக்களே இதெல்லாம் வந்து ஜோக்கு பண்ண யாரும் சீரியஸாக எடுத்து ஓட்டு போடாமல் இருந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்கிறாரு. அதெல்லாம் வேறு லெவல் ஃபன்னாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவருக்கு வந்து அவர் ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்திருக்கு போல், டைட்டில் வின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ தான் வந்து எல்லோரும் சொல்கிறத வச்சு அவருக்கு கொஞ்சமாக கொஞ்சமாக வந்து அந்த கான்ஃபிடென்ஸ் போயிட்டே இருக்குது. இன்னும் அந்த கான்ஃபிடென்ஸை உடைக்கிறதுக்கு வெளியேருந்து உள்ளே வராங்க. ஸோ அது இன்னும் உடையும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க Vishnu புலம்பல் பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.